இயாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறதுன்னு சொல்லிருக்கேன் அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் ஏன் சந்தேகம் நான் அவரை உங்க சந்தேகத்தில நான் பதில் சொல்ல முடியாது நீங்க யார்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணியிலும் இருக்க இருபத்தி நாலு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் இதே இடத்துல இருந்து தான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தை பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொல்லி இங்கே தான் நான் உங்க முன்னணியில தான் அந்த ஆதரவை தெரிவிச்சேன் நீங்க நான் வரணும் சென்னையில அப்பொழுது நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கப்போ மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் வி கே சிங்கும் போக முடியல நான் சொன்னேன் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக செயல்பட்டு வருகிறது அதை பத்தில நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் பயசுள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவராக பேசுவது நாகரிகமாக இருக்க அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் நாளைக்கு தங்க திட்டம் அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோட இன்னைக்கு தங்கத்தோட விலை வெண்டை முட்டுகின்ற அளவுக்கு உயர்கின்ற நேரத்தில் அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்கள்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற அது இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டாங்க அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு உறுதியாக அதை செயல்படுத்தும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது சந்தி சிரிக்கிறது தொடர்ந்து எல்லோருக்கும் தெரியும் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு என்ற பெயரில் கொலைகள்லாம் நடைபெறுகிறது திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதம் கிடைத்து எல்லாம் சரி செய்யப்படும் நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும் திமுகங்கிற சக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு பெற ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வளர்ப்பார் காவல்துறைமுகமாக செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில் மோடி அவர்கள் பிரதமர் ஆனப்ப அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரிசபை அமைத்தார்கள் அதேதான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாகும் இதைதான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புகள் அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவார்கள் இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்கிறேன் அதாவது உங்களுடன் அவர் காரணமே மக்கள் ஸ்டுறதற்கு தான் அவர்கள் இது போல பேசி வருகிறார்கள் உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்கு எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்க உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும் மகளிர் உரித்தைமா மகளிர் உரித்தொகை ஆயர்ரூவா கொடுக்குறாங்க அதில் நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடையுதுங்கிறது தான் மக்களுடைய எங்கே போனாலும் சொல்கிறாங்க தேர்தல் வர்றதுனால அதில் என்ன அதிகப்படுத்தலாம்னு பார்ப்பாங்க ஆனால் ஆயர்ரூவா கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்துக்கு ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு நீங்கள் பார்த்திங்கன்னா மின் கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால் பொருட்கள் விலை உயர்வு இது இதுபோல் பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியாளர் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துல ஆறாயிரம் இந்த அரசாங்கம் கூட கொடுத்தாதான் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆறு ஏழு மாதம் இருக்கு எங்க கூட்டணி உறுதியாக பலப்படும் உறுதியாக திமுகவை எங்களுக்காக திரும்ப திரும்ப கேட்கிறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி இந்த மக்கள் விரோத போதை மருந்து கலாச்சாரம் நம்ம வீட்டு ஸ்கூலுக்கு பிள்ளைகள் கூட பயப்படுற அளவுக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனால் கூலிப்படைகள் தான் உருவாகிட்டு இருக்கு இன்றைக்கு போதை மருந்து தான் கொலைகள் நீங்க சொன்னீங்க இப்ப கூட பேர் கேட்டார் அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தைக இருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க இது போன்ற இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லா செல்ற இடங்கள்லாம் சொல்றாங்க இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சிருக்கோம்

தனிநபர் வருமானம் இந்த தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிமுக தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அதிகரித்து இந்த ஆட்சியில் என்ன வெளிநாட்டில இருந்து முதலீடு கொண்டு வந்தாங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு என்ன அதுல அதனால பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கல எவ்வளவு அரசு பள்ளிகள் காலியா இருக்கு அதெல்லாம் பள்ளிகள் ஆசிரியர்கள் காலியா இருக்கு அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த ஒரு குடும்பம் இந்த இல்ல உண்மையிலேயே அன்வர் ராஜா அவர்கள் எனது பழைய நண்பர் புரட்சி தலைவர் காலத்தில் இருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர்கள் அம்மா அவர்களின் தீவிர விசுவாசியாக அவர் திமுகவுக்கு போனது ஒரு நண்பரா எனக்கு வருத்தம் அளிக்கும் நான் வந்து மற்றவர்கள் பேசுவதற்கு அதற்கெல்லாம் நீங்க என்னிட்ட வந்து கேள்வி கேட்டு இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணியில நீங்க ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதனால ஒரு கட்சி மாநாடு நடத்தினா அவர் யாரோ அழைக்கிறாரு பாருங்க நீங்க செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யாரோ மாநாட்டை அழைக்கிறார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்களை தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார் அதை பத்தி நம்ம முழுதாக தெரிஞ்சுக்காம நான் பதில் சொல்றது நல்லா இருக்காது